Biryani Abirami. குழந்தைங்களை கொன்ன அபிராமிக்கு குற்ற உணர்ச்சி இருக்கா இல்லையா? ஏன்னா 2018 குழந்தைங்களை கொன்னுட்டு தன்னோட ஸ்கூட்டில கோயம்பேடுக்கு தப்பிச்சு போகும்போது ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்ப போலீஸ்க்கு கிடைச்சது. அதுல பிரியாணி அபிராமியோட பாடி லாங்குவேஜ்ல கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இருந்ததில்ல. அதுக்கப்புறம் நாகர்கோவிலுக்கு தப்பிச்சு போன abirami அங்கிருந்து தன்னோட கள்ளக்காதலன் மீனாட்சி சுந்தரத்துக்கு போன்ல பேசும்போது குழந்தைங்களை கொன்னுட்டு நான் இங்க தப்பிச்சு வந்துட்டேன், நீயும் சீக்கிரமா வந்துருன்னு சொன்னாங்க. அப்ப கூட இருந்த காவலர்கள் அதை ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த குரல் பதிவிலையும் குற்ற உணர்ச்சி இல்லை. இப்ப 2025 7 வருஷத்துக்கு அப்புறமா நீதிமன்ற வாசல்ல தனக்கு அளிக்கப்பட்ட ஆயுள் தண்டனையை கேட்டு கதறி அழுத அபிராமியோட கைகள்ல நகைப்பூச்சு இருந்தது, அதாவது நெயில் போலீஸ் இருந்தது. இந்த மேக்கப்க்கு பின்னாடி அபிராமிக்கு குழந்தைங்களை கொன்னுட்டு குற்ற உணர்ச்சி இருக்கா இல்லையான்றதுதான் மக்களோட கேள்வியா இருக்கு. abirami 2 குழந்தைங்களோட உயிரை மட்டும் பலி வாங்கல, தன் தம்பியோட உயிரையும் எடுத்ததுக்கு காரணமா இருந்திருக்காங்க. ஏன்னா abirami கைது செய்யப்பட்டு புழல் ஜெயில அடைக்கப்பட்டதுக்கு அப்புறமா அபிராமியோட தம்பி பிரசன்னாவுக்கு நடக்க இருந்த கல்யாணம் abirami செஞ்ச செயலால நின்னு போச்சு. பிரசன்னாவுக்கும் அவர் காதலிச்ச பொண்ணுக்கும் நடக்க இருந்த கல்யாணம் அந்த பொண்ணு வீட்டு குடும்பத்தால இந்த குடும்பத்துல எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, இப்படி ஒரு அக்காவுக்கு தம்பியை நாங்க எப்படி மாப்பிள்ளையா ஏத்து போன்னு அந்த திருமணத்தையே நிறுத்திட்டாங்க. இதனால மன உளைச்சல்ல இருந்த பிரசன்னா துக்கம் தாங்க முடியாம அதுக்கப்புறமா தன் உயிரையே மாச்சுக்கிட்டாரு 2021. அபிராமியோட கள்ளக்காதல் மொத்த குடும்பத்தையும் சதிச்சிருச்சு. பிரியாணி அபிராமி குற்ற வழக்கு 2018 தமிழ்நாட்டையே உலுக்கின ஒரு வழக்கு. பெத்த தாய் abirami 7 வயசு 4 வயசுல ஆண் பெண் குழந்தைகளை தூங்கும்போது பால்ல தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து அப்பயும் உயிர் போகலன்னு தலகாணியால கொன்னுட்டாங்க. ஒரு பெத்த தாய் இப்படி பண்ணலாமான்னு அப்ப தமிழ்நாட்டு மக்களே கொதிச்சு எழுந்தாங்க. ஒரு பக்கம் ஒரு குழந்தைக்காக ஏங்கி தவிச்சு ஃபர்டிலிட்டி சென்டருக்கு நடையா நடக்கிற பெத்தவங்க எங்க கிட்டயாவது கொடுத்துருக்கலாமே, ஒரு குழந்தைகள் காப்பகத்துல கொடுத்துருக்கலாமேன்னு அபிராமிய திட்டி தீக்காத மக்களே இல்ல. 7 வருஷத்துக்கு அப்புறமா 2025 இன்னைக்கு அபிராமிக்கு காஞ்சிபுரம் நீதிமன்றத்துல நீதிபதி செம்மல் abirami மற்றும் கள்ளக்காதலன் மீனாட்சி சுந்தரத்துக்கு ஆயுள் தண்டனை மற்றும் இறுதி மூச்சு வரை, அதாவது சாகும் வரை சிறை தண்டனை அப்படிங்கிற ஒரு சிறப்பான தீர்ப்பை வழங்கியிருக்காரு. இந்த தீர்ப்பை வழங்குறதுக்கு முன்னாடி abirami அழுதுகிட்டே, எனக்கு வயசான பெத்தவங்க இருக்காங்க, ஏற்கனவே 7 வருஷம் நான் புழல் ஜெயில தான் இருந்தேன், எனக்கு குறைஞ்சபட்ச தண்டனை கொடுங்கன்னு கெஞ்சி கேட்டிருக்காங்க நீதிபதி கிட்ட. ஆனா அவரு குழந்தைங்களை கொண்டவங்க கிட்ட கருணை காட்ட முடியாதுன்னு சொல்லி இந்த தீர்ப்பை வாசிச்சிருக்கார். வயசான பெத்தவங்களுக்காகன்னு கெஞ்சி கேட்ட abirami இன்னைக்கு நீதிமன்றத்துல நின்னது அனாதையாதான். தன்னை பெத்தவங்களோ தாலி கட்டின கணவனோ யாருமே இன்னைக்கு நீதிமன்றத்துல அபிராமிக்காக கூட வந்து நிக்கல.
ஏன்னா abirami பண்ண செயல் அவ்வளவு கொடூரமான ஒண்ணு. abirami மட்டுமல்ல, கூட இருந்த கள்ளக்காதலன் மீனாட்சி சுந்தரத்துக்கும் இதே தீர்ப்பு தான் நீதிபதி சொல்லியிருக்காரு. நீதிபதி கூடவே இன்னொரு வார்னிங்கும் காவலர்களுக்கு இன்னைக்கு கொடுத்திருந்தாரு நீதிமன்றத்துல. என்னன்னா, அபிராமியை கூட்டிட்டு வரும்போது அவங்க ஒரு கருப்பு துப்பட்டாவில முகத்தை மூடி மறைச்சுதான் இன்னைக்கு கூட்டிட்டு வந்தாங்க. குற்றவாளிக்கு தண்டனை வாசிக்கும் போது துப்பட்டா ஏன் கையில கொடுத்தீங்க, அதே துப்பட்டாவால அவங்க தனக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டா இந்த மாதிரியான விபரீத சம்பவங்கள் நிகழும், இதை பண்ணக்கூடாது, துப்பட்டாவே கொடுக்க கூடாது, முகத்தை மூடி மறைக்க வேண்டாமே அப்படின்றது இதை நீதிபதி காவலர்களுக்கு ஒரு வார்னிங்காவே சொல்லியிருக்காரு. 2018ல 7 வருஷம் முன்னாடி பிரியாணி அபிராமி வாழ்க்கையில என்ன நடந்ததுங்கிறத பார்க்கலாம். அபிராமிக்கும் விஜய்க்கும் திருமணம் நடந்திருக்கு. ரொம்ப அழகான 2 குழந்தைங்க. அபிராமியோட கணவர் விஜய், அவரு தனியார் வங்கியில வேலை பார்த்து அதன் காரணமா குன்றத்தூர்ல வீடு பார்த்து தன்னுடைய குடும்பத்தை அங்க குடி வச்சு அவரு வேலைக்கும் போயிட்டு வந்திருக்காரு. அங்க பக்கத்துலேயே தான் அவங்க அம்மாவோட வீடும் இருந்ததா அப்ப பத்திரிகைகள்ல செய்திகள் வெளிவந்திருந்தது. abirami ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். அவங்க கிட்ட ஒரு ஸ்கூட்டி இருந்திருக்கு. குழந்தைங்களை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறது, கொண்டு வருது, குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, வீட்டை பாத்துக்கிறது, இப்படிதான் இருந்திருக்காங்க. ஆனா அப்பதான் டிக்டாக், மியூசிக்லி எல்லாமே வளர்ந்து வந்த ஒரு காலகட்டம். சோசியல் மீடியாவோட அபார வளர்ச்சி நெகட்டிவா மாறும்போது ஒரு குடும்பத்தை எப்படி அது சீர்குலைச்சது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் பிரியாணி அபிராமியோட செயல். கணவர் வேலைக்கு போயிட்டாரு, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு விட்டாச்சு, வீட்டுல என்ன பண்ணது அப்படின்னு யோசிச்ச abirami ஆக்கப்பூர்வமா எதையுமே பண்ணாம டிக்டாக், மியூசிக்கலின்னு டான்ஸ் ஆடி வீடியோ போடுறத ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. ரஜினிகாந்த் அவர்களோட தீவிர விசிறியா, ரஜினி பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது, ரஜினி டயலாக்ஸை வாசிக்கிறதுன்னு பயங்கரமா டிக்டாக் மியூசிக்கலில் ஆர்வமா பல வீடியோஸ் போட்டிருக்காங்க. குன்றத்தூர்ல குடியிருந்த வீட்டு பக்கத்துல ஒரு பிரியாணி கடைக்கு அவர் கணவர் விஜய் குடும்பத்தோடு தான் கூட்டிட்டு போய் முதல் முறையா பிரியாணி சாப்பிட்டிருக்காங்க. ஆனா அந்த பிரியாணியோட டேஸ்ட் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி வீட்டுல இருந்தே abirami ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு வரவழைச்சிருக்காங்க அடிக்கடி. அப்போ அந்த பிரியாணி கடையில இருந்து மீனாட்சி சுந்தரம்னு அங்க வேலை பார்த்த ஒருத்தன் பிரியாணி கொண்டு வந்து வீட்டுக்கு கொடுக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் இல்லீகலா பழக்கம் ஏற்பட்டிருக்கு. பிரியாணி கொண்டு வந்த மீனாட்சி சுந்தரமும் அபிராமியும் வீட்டுக்கு தெரியாம நிறைய இடங்களுக்கு சுத்த ஆரம்பிக்கிறாங்க. இது அக்கம் பக்கம் பேசி அரசல் புரசலா வீட்டுக்கு தெரிஞ்சு அவங்க கூப்பிட்டு வச்சு அறிவுரெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதுல அந்த கணவர் வந்து எடுத்தோம் கவித்தோன்னு இல்லாம பொண்டாட்டியை உட்கார வச்சு அவங்களோட பெத்தவங்களை கூப்பிட்டு வச்சு அறிவுரை சொல்லியிருக்காரு. ஆனா அதையும் கேட்காம மீனாட்சி சுந்தரத்தை கூட்டிட்டு சில வாரம் காணாம போயிட்டாங்க abirami. அதுக்கப்புறமா அவங்க பெத்தவங்களும் கணவரும் திருப்பி கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டு வந்து குழந்தைங்க இருக்கும் போது இப்படி பண்ணலாமா, குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன ஆகுறது, குழந்தைங்க மேல ஒரு தாய்க்கு இப்படியா பாசம் இருக்கும், இப்படி விட்டு போட்டு எப்படி போக முடியும், இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லி நிறைய அறிவுரைகள் சொல்லி வீட்டுல இருக்க வச்சிருக்காங்க. ஒரு குடும்பத்துல எல்லாரும் அப்படிதானே பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனா அபிராமியோட கணவர் குழந்தைங்களுக்காக இன்னொருத்தன் கூட போன மனைவிய வா சேர்ந்து வாழலாம், இதெல்லாம் வேண்டாம், இது ஒரு குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லி ஏத்துக்கிட்டு அவர் வந்து அறிவுரை சொல்லி அந்த குடும்பத்தை சேர்க்க நினைச்சு வாழ வைக்க நினைச்சதே பெரிய விஷயம்தான். அதுக்கப்புறம் மீனாட்சி சுந்தரம் ஒரு ஐடியா கொடுத்துருக்கான் அபிராமிக்கு. நான் தூக்க மாத்திரை வாங்கி தரேன், அதை பால்ல கலந்து உன் கணவருக்கும் குழந்தைகளுக்கும் கொடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது ஓடி போயிடலாம் அப்படின்னு. கேவலமான ஐடியா. மீனாட்சி சுந்தரம் இந்த ஐடியா கொடுக்கறதுக்கு காரணம், ஏற்கனவே இவங்க ஓடி போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா abirami கொஞ்சம் டைலமோல இருக்காங்க.
என்ன பண்றது, இங்கேயே வாழறதா போறதா அப்படின்னு. அந்த சமயத்துல மீனாட்சி சுந்தரம் நீ என் கூட தான் வாழணும், நம்ம காதல் என்ன ஆகுறது, தெய்வீக காதல் அது இதுன்னு பேசி ஃபோர்ஸ் பண்ணி நீ என் கூட வரணும் அப்படின்னு ப்ரெஷர் கொடுக்கும்போது இந்த ஐடியாவை முன் வச்சிருக்காங்க. ஆனா அபிராமிக்கு எங்க போச்சு புத்தி? காதல் இல்ல இல்ல கள்ளக்காதல் கண்ணை மறைச்சிருச்சு. இவ்வளோ பெரிய குற்றத்தை அவங்கள ரொம்ப ஈஸியா பண்ண வச்சிருச்சு. மீனாட்சி சுந்தரம் ஐடியா கொடுத்தாலும் அபிராமியோட மூளை மழுங்கி போய் தன்னை பெத்தவங்க, பெத்த புள்ள, கட்டின புருஷன் யாருமே கண்ணுக்கு முன்னாடி தெரியல, அவங்களோட நல்ல குணங்களும் தெரியல. ஏற்கனவே நம்ம தப்பு பண்ணி திருந்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஆனா நம்ம திருந்தாம இவ்வளோ பெரிய பாதகத்தை செய்யறோமேனு அந்த abirami யோசிக்கவே இல்லை. ஆகஸ்ட் 31ஆம் தேதி மீனாட்சி சுந்தரம் கொடுத்த ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கா abirami. அந்த குழந்தைங்களுக்கு பாலில் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து அதுக்கப்புறமும் விடிய விடிய சுந்தரத்துக்கிட்ட ஃபோன் பேசிட்டு குழந்தைங்க மறுபடியும் உயிர் பொழைச்சிட்டா என்ன பண்ணன்னு ரொம்ப கிரிமினலாக யோசிச்சு தலைவாணியால அந்த பாதகமான செயலை பண்ணிட்டு ஸ்கூட்டியை எடுத்துட்டு வீடை பூட்டிட்டு வெளியே போயிட்டா. அந்த சமயத்துல பத்திரிகையில வந்த செய்தி அந்த ஹவுஸ் ஓனர்லாம் கூட தெரிஞ்சதுக்கு அப்புறம், ஐயோ எங்க வீட்டுக்கு குழந்தைங்க விளையாட வருவாங்களே நிறைய வாட்டி, எங்கிட்ட விட்டுட்டு போயிருக்கலாமே, இப்படி பண்ணிட்டாலே அப்படிங்கறதெல்லாம் அப்போ வந்து நம்ம பேட்டியில அப்போ பார்த்தோம். அந்த நாள், அதாவது ஆகஸ்ட் 31 விஜய் பேங்க்ல வேலைக்காக போனவர் வேலை ரொம்ப ஜாஸ்தியா லேட் நைட் ஆனதுனால அலுவலகத்திலேயே தங்கிட்டு மறுநாள் காலையில வர்றாரு. வீடு பூட்டி இருக்கு, மனைவி குழந்தைங்களை காணோம். ஸோ பக்கத்துலேயே குன்றத்தூர்ல அவங்க அப்பா அம்மா அங்கதான் இருக்காங்க. ஸோ அங்க தேடி போய் கேட்டிருக்காரு, என் மனைவி வந்தாலா குழந்தைங்க இருக்காங்களான்னு. வரல அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் சந்தேகப்பட்டு ஃபுல்லா தேடிட்டு வரும்போது, ஏன்னா ஃபோன் பண்ணாவும் ஃபோனை எடுக்கல abirami அந்த டைம்ல. வீட்டோட பூட்டை உடைச்சிட்டு அவங்க கணவர் வந்து வீட்டுக்குள்ள எல்லாரோடையும் போய் பார்க்கும்போது வாயில நுரத்தள்ளி குழந்தைங்க பார்க்கவே முடியாதபடி ரொம்ப அவங்க உயிர் இல்லை, குழந்தைங்களோட உயிர். ஒரு தகப்பனுக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த நிலைமையில யோசிச்சு பாருங்க. குடும்பத்தை பார்க்கறதுக்காக ராவும் பகலுமா வேலை பார்ப்பாராம். எங்க ஒய்ஃப் வந்து இப்படி ஒரு கேவலமான ஒரு முடிவு, ரொம்ப கொடூரமான ஒரு பாதக செயல், திருமண உறவுல மனைவியோட துரோகம் அப்படிங்கிறத தாண்டி குழந்தைங்களையும் இப்படி பண்ணிட்டு போனா என்ன பண்ண முடியும்? அந்த ஒரு ட்ராமா அவருக்கு லைஃப் லாங் வந்து அதுல இருந்து வெளியில வந்திருக்கவே முடியாது அப்படிங்கிறத தான் யோசிக்க முடியுது. இன்னைக்கும் விஜய் எங்க இருக்காரு அப்படிங்கிறது தெரியாது. பட் அவரு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறத வேணா நம்ம வேண்டிக்கலாம். ஒரு லைஃப் லாங் ஒரு பெரிய ட்ராமா இது. ஒரு கணவனா கூட நீ எக்கேடு கெட்டு போன்னு அவரை விட்டுறலாம் அந்த மனைவியை. ஆனா தன் குழந்தைங்களை இழந்தது, அதுவும் இப்படி கொடூரமா ஒரு காரியமே இல்லாம ஒரு கள்ளக்காதலுக்கு சீப்பா குழந்தைங்களை கொன்னதை அந்த ஒரு தந்தையால எப்படி எடுத்துக்கிட்டு இருக்க முடியும்? 2018 அன்னைக்கு பெரிய ஃபிளாஷ் நியூஸ் வந்து இதுதான், கள்ளக்காதலுக்காக குழந்தைகளை கொன்றுவிட்டு ஓடி போன பிரியாணி அபிராமி அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் தொடர்ந்து காவல்துறை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணும்போது ஸ்கூட்டியில இந்த அம்மா ரோட்ல போயிட்டு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல வண்டியை நிப்பாட்டிட்டு பஸ் ஏறி போற ஃபுட்டேஜ் எல்லாம் அப்போ வந்து டெலிவிஷன்ல ஒளிபரப்புனாங்க. ஸோ இவங்களோட முக அடையாளம் தெரிஞ்சா யாரு வேணா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்ற நியூஸ் எல்லாம் அப்போ வெளியில வந்தது. அதுக்கப்புறம் மீனாட்சி சுந்தரத்தை காவல்துறையினர் சந்தேகப்பட்டு பிடிக்கிறாங்க. அவனை பிடிக்கும் போது தான் பாதி விஷயம் வெளியில வருது. அதுக்கப்புறமா மீனாட்சி சுந்தரத்தை வச்சு ஃபோன் பண்ண வைக்கிறாங்க அபிராமியை, நீ எங்க இருக்க அப்படின்னு. abirami நான் நாகர்கோவிலுக்கு போயிட்டு இருக்கேன், நீயும் வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. பின்னாடியே வந்து போலீஸ் வந்து மீனாட்சி சுந்தரத்தை கூட்டிட்டு அவங்களும் நாகர்கோவில் கிளம்புறாங்க. அங்க போய் மீனாட்சி சுந்தரத்தை வச்சு நீ எந்த இடத்துல இருக்கேன்னு கேட்டு போய் அபிராமியை பிடிச்சி மீனாட்சி சுந்தரம் அபிராமி 2 பேரையும் காவல்துறை ஜெயில் அடைச்சாங்க. ஆகஸ்ட் 31 இரவு இந்த சம்பவம் நடக்குது. செப்டம்பர் 2ஆம் தேதி அபிராமியும் மீனாட்சி சுந்தரத்தையும் பிடிச்சி ஜெயில போட்டாச்சு. 7 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு இந்த வழக்கோட தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. கணவன் மனைவி உறவுல 2 பேருக்கும் பிடிக்கல சிக்கல் அப்படின்னா அழகா பேசி பிரிஞ்சிடலாம். இன்னைக்கு சட்டத்துல அதுக்கான இடம் இருக்கு. ஆனா 4 நாள் முன்னாடி கூட ஒரு நியூஸ் பார்த்தோம். ஓட்டேரியில சதீஷ்குமார் ரெபேக்கா தம்பதிகள், அவங்க லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா பண்ணதுக்கு அப்புறமா கணவனுடைய குடி அடி இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, நான் பிரிஞ்சிருந்தேன். ஆனா குழந்தை வந்து அப்பா கிட்டே இருக்கணும் அம்மா கிட்டே இருக்கணும், அப்பா அம்மா பாசம் வேணும்னு சொல்லி தான் அவன் வந்து கூட்டிட்டு போனான். என்னையானா பார்க்க கூட விடலை. கடைசியில அந்த குழந்தைய வந்து மவுண்ட்ல ஒரு ஹோட்டல்ல வச்சு கழுத்தை அப்பாவே பெத்த பிள்ளைய. கணவன் மனைவி உறவு பிடிக்கல, அதுல சிக்கல்னா விவாகரத்து அப்படிங்கிறத சட்டமே அங்கீகரிக்குது. இதுல குழந்தைங்க ஏற்கனவே பாவம், அப்பா இல்லாம அம்மா இல்லாம என்ன பண்ணுவாங்க, பிரிஞ்சுட்டா அவங்களோட பாசத்துக்காகவும் அவங்கள வளர்க்கறதுக்கும் அவங்களோட எதிர்காலத்துக்கும் என்ன பண்ணுவாங்கன்னு நம்ம யோசிக்க வேண்டிய நிலையில அந்த குழந்தைங்களே இந்த உலகத்துல இல்லாம கொடூரமா கொலை பண்றதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு மனநிலை? அப்ப என்ன விழிப்புணர்வு இருக்கு? அப்படி என்ன ஈகோ வேண்டி கிடக்க? நேர்மையான முறையில சட்டத்திற்கு உட்பட்டு கணவனும் மனைவியும் பிரிஞ்சுக்கலாம், குழந்தைங்களை பாதுகாப்பா வளர்க்கறதுக்கு 2 பேரும் சேர்ந்து கோ பேரண்டிங் பண்ணலாம், பிரிஞ்சா கூட அந்த குழந்தைங்களை நிம்மதியா வாழவாது விடலாம். அப்பா அம்மா சண்டையில குழந்தைகள் பலிகடா ஆகிறது வன்மையா கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்? மனித மனம் அப்படிங்கிறத மறந்து மனிதர்கள் மிருகமா மாறிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத தான் இந்த மாதிரி சம்பவங்கள் நிகழும் போது பார்க்க தோணுது. பெத்த குழந்தை உயிரையே எடுக்கிறது. நேத்து அபிராமினா இன்னைக்கு சதீஷ்குமார். குற்றத்தை மட்டுமே பேசின நம்ம இந்த மாதிரி தண்டனைகளையும் பெருசா பேசும்போதுதான் இந்த மாதிரி தப்பு செய்ய நினைக்கிற ஒருத்தருக்கும் உச்சந்தலையில ஒரு அடி அடிச்ச மாதிரி நாளைக்கு இந்த மாதிரி தப்பை நாம பண்ணக்கூடாதுன்ற பய உணர்ச்சியை உருவாக்க முடியும். சமீபமா திருமண உறவுல நிறைய சிக்கல்களை பார்க்க முடியுது. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையா பூதாகரமா எடுத்துட்டு இருக்கு. ஒண்ணு பெண்கள் தன் உயிரை விட முடிவெடுக்கிறது, இல்ல ஆண்கள் உயிரை விடுறது, இல்ல குழந்தைங்களை இப்படி பண்றது, எவ்வளோ எவ்வளோ சிக்கல். ஸோ ஒரு திருமணத்துக்கு முன்னாடி ப்ரீ கவுன்சிலிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல தான் நாம இருக்கோம். இதை மேல்தட்டு கீழ்த்தட்டுன்னு இல்லாம எல்லா தரப்பு மக்களுமே ஒரு திருமண உறவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன ப்ரீ கவுன்சிலிங் முக்கியமா தேவை அப்படிங்கிறத கொடுக்கப்பட வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கும்போது அரசாங்கமே இதை முன் வந்து இதை நம்ம மக்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல்ல தான் இன்னைக்கு நாம இருக்கோம். ஸோ ஒரு திருமண உறவுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி அந்த திருமணம் சந்தோஷமா அமையணும் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரோட நம்பிக்கையா இருக்கும். ஆனால் இன்கேஸ் ஒரு மன வேறுபாடு வந்தா, பிரிவுன்றது ஒண்ணு வந்தா எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய தெளிவான மனநிலையோட ஒரு திருமண உறவுக்குள்ள போனா இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இந்த மாதிரியான துர்சம்பவங்களும் நிகழாமல் இருக்க முடியும்.